ஒரு ஒரு ரோயிங் வந்து எப்படி இருந்துச்சுன்னா ஃபைல் சைஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஓவராக இருக்கும். ஹண்ட்ரட் எம்பி, ஐம்பது எம்பி, நூறு எம்பி, நூற்றி ஐம்பது எம்பி, ஐநூறு எம்பி, ஒன் ஜிபி ரோயிங் கூட மஸ்டர் இருக்குது. இப்போ அந்த ரோயிங்கிற சைஸை வந்து எப்படி குறைக்கிறேன், இப்போ எதுக்கு குறைக்கணும்னு சொன்னால் AutoCAD ஃபைலில் சைஸ் வந்து எம்பி வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் இந்த ரோயிங் வந்து ஓப்பன் ஆகிறதுல வந்து கஷ்டம் இருக்கு. அதனால் அந்த ஃபைல் சைஸை குறைச்சா தான் ரோயிங் வந்து சாதாரணமாக ஓப்பன் ஆகும் இல்லையா? அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் முதல்ல எப்படியோ கஷ்டப்பட்டு ரோயிங்கை ஓப்பன் பண்ணணும். எப்படியும் ரோயிங் சைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்பி இருக்குன்னு சொன்னால் இந்த ப்ராசஸ் உங்களுக்கு செஞ்சு முடிக்கிறதுக்கு மினிமம் ஒன் ஹவர் தேவைப்படும். அப்படி ஒரு ஒன் ஹவரை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வேலையை செஞ்சுட்டே இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ரோயிங்கை வந்து சாதாரணமாக ஓப்பன் பண்ணி ஏழுமா இருக்கும். ஆனால் இப்போ நான் வச்சிருக்கிற எந்த ரோயிங் சைஸ் வந்து கேபியில் இருக்கு. ஓகே தானே? இப்போ உங்களுக்கு நான் அதை காட்டணும் காட்டணும் அதாவது அப்பார்ட்மெண்ட்டுங்கிற அந்த ரோயிங்கை தான் நான் வச்சிருக்கேன். இதில் சைஸ் வந்து எப்படி வந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டிஸில் ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸில் பாருங்க, சைஸ் வந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு கேபி தானே இருக்கு. ஓகே தானே? அது சைஸ் வந்து யூஸ் பண்ண முந்நூற்றி எண்பத்தெட்டு. இப்போ இதில் சைஸை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் குறைக்க குறைக்கவாகும். அப்படி குறைச்சா தான் உங்களுக்கு வேலைக்கு லேஸ் அடிக்கும். ஓகே தானே? இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால் எப்படியோ கஷ்டப்பட்டு ரோயிங்கை ஓப்பன் பண்ணுங்க ஒருக்கா. ஓகே தானே? ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் purge பண்ணணும் ரோயிங்கை. ஓகே தானே? அப்போது அதுக்கு ஷார்ட்கட் வந்து பியூ டைப் பண்ணி ஆனால் purge சொல்லி எனக்கு காட்டுது இல்லையா? என்டர் பண்ணுங்க. ஓகே தானே? என்டர் பண்ணினா இப்படி ஒரு டயலாக் பாக்ஸ் வரும் உங்களுக்கு டிஸ்பிளே ஷோ ஆகும். Purge ஓலை கொடுங்க. ஓகே தானே? Purge ஓல் கொடுத்துட்டீங்களா? முடிஞ்சு. அப்படி இப்போ இந்த இப்போ வந்து என் ஃபைல் வந்து சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதால ஒரு ஒரு சரம் கொடுத்ததோடய முடிஞ்சுது. அப்படி உங்களை உங்களோட ஃபைல் சைஸ் வந்து ஹண்ட்ரட் எம்பி, நூற்றி ஐம்பது எம்பி அப்படி இருந்தால் அந்த purge ஓலங்கிறது இன்னொரு சரம் காட்டும். இன்னொரு சரம் வந்து அந்த இப்படி ஃப்ரீஸ் ஆகாமலே இருக்கும். அப்போ அந்த ஃப்ரீஸ் ஆகும் வரைக்கும் நீங்கள் அதை செய்ய வேண்டி. அப்படி என்ன செய்யணும்டா, ஃப்ரீஸ் ஆகலை, இந்த purge ஓலங்கிறது ஃப்ரீஸ் ஆகலைன்னு சொன்னால் நீங்கள் திருப்பி இன்னொருக்கா purge ஓலை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு purge this item அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்னொரு டிஸ்பிளேயில் பொப்பப் வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்க, அது purge பண்ணும். இது ஃப்ரீஸ் ஆகலையா, இன்னொருக்கா ஃப்ரீஸை கொடுங்க. ஃப்ரீஸ் கொடுத்துட்டு கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னால் திருப்பி இன்னொரு டயலாக் பாக்ஸில் வந்து எப்படி கேட்க மாட்டா purge this item வந்து வரும். அதை கிளிக் பண்ணுங்கள், purge பண்ணும். ஓகே தானே? purge பண்ணதுக்கு பிறகு இது வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். ஒரு மூணு தரம் நாலு தரம் உங்களோட ரோயிங் சைஸை பொறுத்து.
ஒன் ஜிபி இருந்துச்சுன்னா எப்படி ஒரு அஞ்சாயிரம் ஆகுது, நீங்கள் purge பண்ண வேண்டி வரும். ஓகே, அதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு சொன்னால் இது ஃப்ரீஸ் ஆயிரும். ஃப்ரீஸ் ஆனதுக்கு பிறகு க்ளோஸ் பண்ணுங்க. ஓகேயா, க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒடிட்டுங்கிற கொமாண்டை கொடுக்க வேண்டி வரும். ஒடிட்டுக்கு ஷார்ட்கட் வந்து ஏயு டைப் பண்ணுங்க. ஒடிட் ஆட்டோமேட்டிக்காக வருது இல்லையா? எந்த பண்ணுங்க. எந்த பண்ணிட்டு எந்த பண்ணினா எங்கள் கீழுக்கு பாருங்க, இடது சைடு லெஃப்ட் சைடில் கீழே பாருங்க, கொமாண்ட் பாக்ஸில் இருக்குது fix any error errors detected இருக்குது. அதாவது ஏதாவது எரர் இருந்தால் அதை ஃபிக்ஸ் பண்ணியா அந்த மாதிரி நீங்கள் பை எஸ்ன்னு கொடுக்க வேண்டியது இல்லையா? பையை கொடுத்து என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் எரர் வந்து சைபர் ஆப்ஜெக்ட் எரர் தான் இங்கே காட்டுது எங்களுக்கு. அதாவது எந்த ரோயிங்கில் சைபர் ஆப்ஜெக்ட் காட்டுது. ஆனால் உங்களுக்கு வந்து ஃபைல் எம்பி சைஸ் பெருசாக இருந்தால் நிறைய எரர் காட்டும் உங்களுக்கு. ஓகே தானே? எரர் காட்டும். அது என்ன செய்ய மாட்டோம், டைலாக் பாக்ஸில் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணும். அது நீங்கள் அதை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். ஓகே தானே? அதை பண்ணியாச்சு. அதை பண்ணிட்டீங்களா? அடுத்தது செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால் சேவஸ். மேலுக்கு மெனுவில் வந்து சேவஸை கிளிக் பண்ணுங்கள். சேவஸை கிளிக் பண்ணிட்டீங்களா இருந்துச்சுன்னா ஓகே, இந்த டவுன்லோட்ஸில் new folder two okay saves பண்ணியாச்சு தானே. சேவஸை கொடுத்துட்டு ஏதாவது ஒரு ஃபோல்டரில் நீங்கள் சேவ் பண்ணுங்க. ஓகே தானே? ரோயிங்கை சேஞ்ச் நேமை சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் நேமை சேஞ்ச் பண்ணுங்கள். சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் என்ன செய்யணும் சொன்னால் ten two AutoCAD two thousand four D X F வண்டி இருக்குது இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு சேவை கொடுங்க. சேவை கொடுத்துட்டு இப்போ நீங்கள் AutoCAD இப்போ இந்த ரோ கரண்ட் ரோயிங்கை சேவ் பண்ண தேவையில்லை. சேவ் பண்ணாமல் சேவ் பண்ண பண்ணுங்க, பண்ண பண்ண விடுங்க. க்ளோஸ் பண்ணுங்க. ஓகே தானே? க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்க இல்லையா டிஎக்ஸ்எஃப் ஃபைல், இதுதான் வந்து டிஎக்ஸ்எஃப் ஃபைல். ஓகே தானே? இதை ஓப்பன் பண்ணுங்க. ஓகே தானே? ஓப்பன் பண்ணினா அப்படி ஓப்பன் ஆகும். அந்த இந்த டிஎக்ஸ்எஃப் ஃபைல், அதாவது இப்போ இன்னும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிற டிஎக்ஸ்எஃப் ஃபைல சைஸ் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக வரும், பரவாயில்ல. எப்படியோ கஷ்டப்பட்டு அதை ஓப்பன் பண்ணுங்க. சரியா? ஓப்பன் பண்ணிவிட்டு purge பண்ணுங்க. பியூ purge பண்ணிவிட்டு purge ஓலை கொடுங்க. purge ஓலை கொடுத்தா எப்படி ஒரு டைலாக் பாக்ஸ் வருது தானே. இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு purge this item இருக்கு, அப்புறம் purge ஓல் ஐட்டம் இருக்கு, ஸ்கிப் this item வண்டி. இதில் நாங்கள் கொடுக்க வேண்டியது purge ஓல் ஐட்டத்தை தான் கொடுக்கணும். இப்போது கொடுத்து இந்த பர்ச்சுங்கிறது ஃப்ரீஸ் ஆகலைன்னு சொன்னால் ரெண்டாவது தரமும் பர்ச்சை கொடுத்துட்டு purge this ஐட்டத்தை கொடுக்க வேண்டி வரும். ஓகே தானே? ரெண்டாவது தரம் உங்களுக்கு ரெண்டாவது தரமும் இது ஃப்ரீஸ் ஆகலைன்னு சொன்னால் மூணாவது தரம் நீங்கள் பர்ச்சை கொடுத்து purge this ஐட்டத்தை கொடுக்க வேண்டி வரும். அப்படி இது ஃப்ரீஸ் ஆகும் வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டி. ஓகே தானே? purge ஓவில் கொடுக்க நான் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணுறேன். அடுத்தது இதே ஃபைலை நீங்கள் எடிட் பண்ணணும். ஓகே தானே? என்டர் பண்ணுங்க, வையை கொடுத்து எஸ்ஸை கொடுத்து என்டர் பண்ணுங்க. அது ஓகே தானே? இந்த ஏதோ பண்ணுது, பண்ணி முடிச்சுட்டு பழங்களுக்கு டைலாக் பாக்ஸில் ஏதோ பண்ணுது. ஓகே, அதில் வேலையை காட்டுது, முடிஞ்சுது. ஓகே தானே? இப்போது இந்த ஃபைலை நீங்கள் என்ன செய்யணும்னு சேவ் அஸ் கொடுக்கணும். இதுதான் அந்த மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லி தர மெத்தட். இந்த ஃபைல சைஸ் வந்து சின்ன இருந்தால் தானே வேகமாக செய்ய இயலும். நானும் போய் ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்பி ட்ராயிங்கை கொண்டு வந்து வச்சு ஓப்பன் பண்ணி யூடியூப்பில் வீடியோ செய்ய இயலாது. உங்களுக்கு என்ன எப்படி பர்ச் பண்ணுற, எப்படி ஃபைலில் சைஸை குறைக்கிறேங்கிற அந்த மெத்தட்டை சொல்லி தரணுங்கிறதுக்காக நான் ஒரு வெயிட்லெஸ் ட்ராயிங் ஒன்றை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு அந்த மெத்தட்டை சொல்லி தரேன். ஓகே தானே? சரி, இப்போது நீங்கள் இந்த ட்ராயிங் என்ன செய்யணும்னு சொன்னால் அதே ஃபோல்டரில் நீங்கள் ஏற்கனவே டிஎக்ஸ்எஃப் ஃபைல் சேவ் பண்ண ஃபோல்டரில் இருக்கு இல்லையா, அதே ஃபோல்டரில் சேவ் பண்ணுங்க. உங்களுக்கு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு லேசாக இருக்கும். ஓகே தானே? இப்போ நான் வந்து டவுன்லோடில் நியூ ஃபோல்டர் டூவில் தான் அந்த டிஎக்ஸ்எஃப் ஃபைலை ஆல்ரெடி சேவ் பண்ணினேன். இப்போ இப்போ நீங்கள் பார்த்து இப்போது அதே ஃபோல்டரில் சேவ் பண்ணேன். File name apartment one D W G. Okay, டிடபிள்யூஜின்னு வந்து காட்டுது. இப்போது இங்கே வந்து AutoCAD two thousand four D W G இந்த அருகே நீங்கள் முதல்ல சேவ் பண்ணினீங்க, டிஎக்ஸ்எஃப் ஃபைல் சேவ் பண்ணீங்க, AutoCAD டூ தௌசண்ட் ஃபோரில் டிஎக்ஸ்எஃப் வந்து சேவ் பண்ணீங்க இல்லையா? இப்போ ரெண்டாவது தரம் வந்து AutoCAD டூ தௌசண்ட் ஃபோரில் டிடபிள்யூஜிங்கிற இந்த ஃபைல் டைப்பை கொடுத்து சேவை கொடுங்க. ஓகேயா? சேவை கொடுத்துட்டீங்களா? சரி, முடிஞ்சுது. இப்போது இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணினதுக்கு பிறகு நீங்கள் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஃபைலை சைஸை பாருங்கள். ஓகேயா? எங் எந்த அளவுக்கு ஃபைல் சைஸ் குறைஞ்சிக்குமாங்கிறது உங்களுக்கு விளங்கும். இது வந்து முந்நூற்றி பதினாறில் இருக்கு. முதல்ல இருந்தது இப்போ பாருங்கள் முந்நூற்றி பதினாறு கேபி இருக்கு இல்லையா இந்த ஃபைல் சைஸ். இதுக்கு முன்னாடி இருந்தது அப்பார்ட்மெண்ட்டில் முன் அது முந்நூற்றி பதினாறு கேபி இருக்கு. இது பாருங்க, இது முந்நூற்றி எண்பத்தஞ்சு கேபி இருக்கு. முந்நூற்றி எண்பத்தஞ்சு, அது முந்நூற்றி பதினாறு. ஓகே தானே? இப்போ இது முந்நூற்றி எண்பத்தஞ்சு தானே? இந்த ஃபைல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு பார்த்தீங்களா? ஓகே, இப்போ இந்த ஃபைல் சைஸை பாருங்கள், முந்நூற்றி பதினாறு கேபி காட்டும். ஓகே, ப்ராப்பர்ட்டிஸில் போய் பார்த்தா முந்நூற்றி பதினாறு காட்டும். அதாவது கொஞ்சம் ஃபைல் சைஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கா இல்லையா? குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த மெத்தட்டை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட பெரிய ஃபைலாக இருந்தால் ஹண்ட்ரட் எம்பி எம்பி சைஸில் எல்லாமே வரும், ஜிபியில் எல்லாமே இருக்குது ரோயிங். ஃபாரின் கண்ட்ரீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு ஜிபியில் எல்லாம் ரோயிங்ஸ் இருக்கும். அப்போ அவங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணுறதுல கஷ்டம் இருக்குது, சிரமம் இருக்குது. ஸோ உங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தா நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபைலை சைஸை முதல்ல குறைங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு விஷயம் ஒரு கேள்வியை கேட்க கேட்க இயலும் உங்களால்.
இப்படி purge பண்ணுறதாலேயோ ஒடிட் பண்ணுறதாலேயோ ஃபைலில் இருக்கிற ஏதாவது லேயர் ஹச் இந்த மாதிரி டெக்ஸஸ் டிமென்ஷன்ஸ் எல்லாம் வந்து டிலீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா ப்ரோ அண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் இல்லை, அப்படி எதுவுமே டிலீட் ஆகாது. உங்களோட ட்ராயிங்கிலிருந்து ஒரு டொட் கூட டிலீட் ஆகாது. ஓகே தானே? தைரியமாக பண்ணுங்க. மற்றது உங்களுக்கு அப்படி சந்தேகம் இருந்தால் ஒரு கொப்பி எடுங்க. ஓகே தானே? உங்களோட ட்ராயிங்கிலிருந்து ஒரு கொப்பி எடுங்க. கொப்பி எடுத்து வேறையா வச்சு பண்ணி பாருங்க நீங்கள். ஓகே தானே? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. அதாவது எப்படி purge பண்ணுற, அதாவது ஃபைலில் சைஸை வந்து எப்படி குறைக்கிறங்கிறது தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் செஞ்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போகிறதுக்கு இருக்கேன். AutoCAD சம்மந்தமான வீடியோஸ் வந்து நிறைய போடுறதுக்கு இருக்கேன். எப்படியும் குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீடியோ சரி போடுவேன். அதனால் உங்களுக்கு வந்து AutoCAD-இல் ஏதாவது டவுட் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்காக வீடியோ செய்ய ரெடியாக இருக்கேன். ஓகே தானே? உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை கேளுங்க. கேட்டால் நான் உங்களுக்கு வீடியோ நிச்சயமாக பண்ணுவேன். ஓகே தானே? மற்றது AutoCAD பேசிக்கில் இருந்து நான் சொல்லி தரதுக்கு இருக்கேன், வீடியோஸ் போடுறதுக்கு இருக்கேன். அவ்வளோ டைம் இல்லை, கிடைக்கிற டைமுக்கு ஏற்ற மாதிரி நான் வீடியோஸ் போடுவேன். AutoCAD சம்மந்தமான வீடியோ போடுவேன். ஓகே தானே? ஸோ மற்றது இந்த இப்போ நான் யூஸ் பண்ணுற வேர்ஷனுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுற வேர்ஷனுக்கும் இடையில எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. ஓகே தானே? எல்லா AutoCAD-க்கும் வந்து கொமாண்ட் வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து எல்லாமே ஒன்று தான். சரியா? இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யூஸ் பண்ணுறீங்க, நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் நான் மிச்ச நாளாக யூஸ் பண்ணுறதால அது அப்படியே இருக்கிறேன். ஓகே தானே? மிச்ச நாளாக இருக்கிறேன், அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மாற்றல. எனிவே எல்லா பர்சனுக்கும் சப்போர்ட் பண்ணும் நம்மளோட AutoCAD commands எல்லாம். சரியானே? அதனால் பண்ணுங்க, பாருங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு different kind of commands and settings இந்த மாதிரி நிறைய விஷயத்தை சொல்லி தருகிறேன். மிக விரைவில் நான் AutoCAD-ஐ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது எப்படின்னு சொன்னால் பேசிக்லேருந்து கொண்டு வரோம். எப்படி ஒரு கோடு கீறுறேன், எப்படி ஒரு ட்ராயிங்ஸை முழுசாக பண்ணி முடிக்கிறேன், ஒரு ஹவுஸ் பிளானாக இருந்தாலும் சரி, அதுக்கு எலிவேஷன், செக்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய ரகசியங்கள் இருக்குத்தானே, அது எல்லாத்தையும் நான் சொல்லி தரதுக்கு இருக்கேன். AutoCAD இது பண்ணுறேன். செட்டிங்ஸில் AutoCAD-இல் ஒரு கடல், AutoCAD-ங்கிறது ஒரு கடல். ஓகே தானே? அதனால் நீங்கள் AutoCAD-ஐ படிக்கலைன்னு சொன்னாலும் புதுசாக படிங்க. படிச்சுட்டு ஒரு சர்டிஃபிகேட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்கும். ஓகே தானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் முடிக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பாய்.